வணக்கம். பிறரால் முடியாததை அவருக்கு செய்து தருவது பெருந்தன்மை. நம்மால் முடியாததை பிறரை செய்ய சொல்வது கயமை. நம் செயலில் பெருந்தன்மையும் கயமையும் கலந்திருக்கும். கயமை குறைந்து செயல் முழுவதும் பெருந்தன்மையானால் மனிதன் செயல் தெய்வ செயலாகும். அது ஆனந்தம் தரும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்டது நாராயண தரிசனம். அன்பர்கள் பிரச்சனை தீரும் பொழுது ஒரு சனம் அதை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் காண்கிறார். ஆனால் அது புரிவதில்லை. அதனால் தோல்வி வெற்றியாக திரு உரு மாறுகிறது. மனம் அல்பத்திலிருந்து பெரியதானால் தோல்வி வெற்றியாக மாறும். அப்பொழுது பெறுவது வளரும் ஆனந்தம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.